அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் பின்பற்றப்படும் உயர்கல்வி தொடர்பான கட்டுப்பாடு காரணமாக இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
இந்தியாவில் வசிக்கும் மாணவர்கள் கனடா, அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று உயர்கல்வியை படித்து வருகின்றனர். இந்தியா மற்றும் சீன மாணவர்கள் அமெரிக்காவின் சர்வதேச மாணவர் எண்ணிக்கையில் பெரும்பங்கு வகிக்கும் நிலையில் அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகம் அறிமுகப்படுத்திய புதிய விசா விதிகள், H-1B விசாக்களுக்கு $1 லட்சம் கட்டணம் உள்ளிட்ட அனைத்தும் இந்திய மாணவர்கள் அமெரிக்காவுக்கு விண்ணப்பிப்பதில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது.
இங்கே கனடாவை பொறுத்த வரைக்கும் பெரிய நம்ம பிக்காக பாசிட்டிவ் இது வரைக்கும் எதுவுமே வரலை. 73% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸோட வீசா ரிஜெக்ட் ஆகிருக்கு இந்த வருஷம். ஆக்சுவலாக எக்கானமியும் பெருசாக ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகலை. பட் எல்லா கண்ட்ரிலையுமே இப்போ அந்த வீசா ரூல்ஸ் கொஞ்சம் டைட் ஆகிட்டு தான் வருது. முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் யூகே எடுத்துக்கோங்க, ஆஸ்திரேலியா எடுத்துக்கங்க. ஆஸ்திரேலியா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, ஸ்கில் ஷார்ட்டேஜ், அதாவது எங்கள் கண்ட்ரியில் எந்தெந்த ஏரியாலாம் ஸ்கில் ஷார்ட்டேஜ் இருக்கோ அந்த ஏரியாவில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க வரானா அவனுக்கு வீசா கொடு, மற்ற ஏரியாலாம் கொஞ்சம் டைட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க.
வெளிநாட்டு மாணவர்கள் ஆண்டுக்கு குறைந்தது சுமார் 14,50,000 வாழ்க்கை செலவு கணக்கு காட்ட வேண்டும் மற்றும் கனடாவின் புதிய பட்ஜெட் விதிகள் சர்வதேச மாணவர்களுக்கான படிப்பு அளவு அனுமதியை 50% குறைத்ததால் தமிழ்நாட்டு மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். கனடா நாட்டு தரவுகளின்படி 2025 முதல் காலாண்டில் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்ட படிப்புக்கான அனுமதி 30,640 உள்ளது. இது கடந்த ஆண்டை விட 31% குறைவு. 2024இல் 12,000த்திற்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு மாணவர்கள் கனடாவுக்கு சென்றனர். ஆனால் 2025இல் 35% குறைந்துள்ளது.
யூஎஸ் அண்ட் கனடா பார்த்தீங்கன்னா ஒரு ஹையஸ்ட் டெஸ்டினேஷன் கண்ட்ரியாக இருந்தது. இப்போ அந்த கேப்லாம் கொடுக்கும்போது என்ன, இது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா தப்பு எங்கே இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஏஜென்ட்ஸ் தப்பான கைடன்ஸ் மாணவர்கள் கொடுக்கும்போது ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணுறாங்க, ஃபால்சிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சமயமாக இப்போ எல்லாமே வந்து ஏஐ மூலமாக தான் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபால்சிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் நிறைய பார்க்குறாங்க. ஃபேக்கான IELTS score கொடுக்கும்போது சில பேர் விசா வாங்கிட்டு போயிடுறாங்க. அவங்க செக் பண்ணும்போது இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அது ரொம்ப ஒரு கிரெடிபிலிட்டி கம்மியாயிருது. ஸோ அதனால் நிறைய ரிஜெக்ஷன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 74% நான் சொல்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்க ரிஜெக்ஷன் கொடுத்ததே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் 74% ரிஜெக்ஷனுங்கிறது 3:4, எவ்ரி 4 அப்ளிகேஷன் 3 அப்படியே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பெரிய டிராஸ்டிக் சேஞ்ச் தான்.
தமிழ்நாட்டில் IIT Madras, அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் பெரும்பாலானோர் அமெரிக்கா, இங்கிலாந்து நாடுகளை தேர்வு செய்வார்கள். ஆனால் இங்கிலாந்திலும் வேலைவாய்ப்பு நெருக்கடிகள் உருவாகியுள்ளதால் இவர்களின் தேர்வு ஜெர்மனி, துபாய் ஆகிய நாடுகளை நோக்கி திரும்பியுள்ளது. Sun நியூஸுக்காக சிறப்பு செய்தியாளர் சிபிநந்தன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.